இன்று செவ்வாய்க்கிழமை 29/4/2025, விசுவாவசு வருடம், சித்திரை 16ஆம் நாள், நட்சத்திரம் திருவோணம், பிறகு அவிட்டம், யோகம் சித்த யோகம், ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, சந்திராஷ்டமம் பூசம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி, 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. வலம்புரி விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு சிறந்தது. கடன் தொல்லை நீங்கி பொருளாதார நிறைவை வழங்குவது அங்காரகன். அங்காரகனுக்குரிய தெய்வம் முருகப்பெருமான். எனவே இன்று வீட்டு பூஜை அறையில் மாலை வேளையில் முருகனுக்கு நெய் தீபமேற்றி மனமுருக வழிபட சீரும் சிறப்பும் சேர்வதுடன் வீடு நிலம் வாங்கக்கூடிய நேரம் கூடி வரும். முருகனை வழிபடுவோரை தீவினை தீண்டாது என்பது நம்பிக்கை. மேலும் செவ்வாயன்று செந்நிற மலர்களால் அம்மன் முருகனுக்கு அர்ச்சனை செய்ய நினைத்தது நிறைவேறும். ஆறுமுகனை மனமுருக வழிபட்டால் ஏறுமுகம் என்பது நம்பிக்கை. மேலும் செவ்வாய்க்கிழமை துர்கை மற்றும் பைரவர் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அதே போல ஆடி மாசம் பிறந்தவர்கள். உங்கள் ஜாதகத்தில் கடக லக்னம் அல்லது கடக ராசியாக உள்ளவர்கள், இவர்கள் அவர்களை அவர்களே பூஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் ஒரு நல்ல வழியில், வெற்றிகரமான வழியில் செல்வதற்கு தினமும் சந்திரனை பார்க்க வேண்டும். சந்திரனை பார்த்து தியானிக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது அவர்களுக்கு வலிமை உண்டாகும், மன வலிமை, உடல் வலிமை இவை இரண்டும் உண்டாகும். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, சங்கடங்கள் தீரும், சஞ்சலங்கள் மறையும், வீண் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், உடல் உபாதையிலிருந்து வெளிவருவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, மனம் சஞ்சலப்படும், சலனப்படும், சபலப்படும், எச்சரிக்கை தேவை. தியானம் பயிற்சி செய்யுங்கள். வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய செயல்கள் மற்றவர்களை நம்பும்படியாக இருக்க வேண்டும். நீங்கள் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும். இரட்டைத்தனமாக பேசுவதை கொஞ்சம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். கடகராசி நேயர்களே, பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவது மாத்திரமல்ல, மீண்டும் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும். உங்கள் எண்ணங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். வேலை செய்யும் இடத்தில் கௌரவம் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, தொழில் சார்ந்த விஷயங்களில் வெற்றியும் குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலவக்கூடிய தினத்தில் எச்சரிக்கையாக பேசுவது நன்மையை கொடுக்கும். கன்னியா ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கும். இருந்தாலும் நண்பர்களிடையே சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படும். நட்பு வட்டத்தில் கவனம் வைப்பது நன்மையை கொடுக்கும். துளாராசி நேயர்களே, மிக அருமையான அற்புதமான தினம். இன்றைய தினத்தில் உங்களுடைய கவனம் முழு முதலாக தொழிலிலும் வேலையிலும் இருந்தால் வெற்றி உங்களுக்கு. எதிர்பாலினத்தவரிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுவது நன்மையை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். முடிக்க முடியாத காரியத்தை முடிப்பீர்கள். கௌரவம் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய தினம். தனுசு ராசி நேயர்களே, சோம்பல் தனத்தை விட்டுவிட வேண்டும். அதே நேரம் உணவில் கட்டுப்பாடு தேவை. உற்றார் உறவினரிடத்தில் பேசும் பொழுது கொஞ்சம் கனிவாக பேசுங்கள். மகர ராசி நேயர்களே, வெற்றி உங்களை வந்து சேரும். நல்ல செய்திகள் காதில் வந்து விழும். மனதில் திடமான ஒரு விஷயத்தை செய்வீர்கள். உற்றார் உறவினர்கள் உங்களை மெச்சுவார்கள். கும்பராசி நேயர்களே, அருமையான தினம். உங்களுடைய செயல்கள் அனைவரையும் திரும்பி பார்க்க செய்யும். சில முடியாத காரியங்களை இன்று நீங்கள் முடித்து காட்டுவீர்கள். பம்பரம் போல் சுழன்று காரியத்தை சாதிப்பதால் மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவீர்கள். மீனராசி நேயர்களை, உடன் இருப்பவர்கள் எச்சரிக்கை தேவை. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் கொள்வது நல்லது. வரவு திருப்திகரமாக இருக்கும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.